ராதே கிருஷ்ண. கண்ணனுக்காக ஒரு நாள் என்றால் நம்ம எல்லாருக்குமே ஆனந்தமா இருக்கும். அப்படி கண்ணனுக்கான ஒரு நாள் தான் ஜெகநாதபுரியில் நடக்கக்கூடிய தேரோட்ட திருவிழா. புரியில் பகவான் எப்படி கோவில் கொண்டார் அப்படிங்கிறது, இன்னும் புரியில நடக்கக்கூடிய அதிசயமான பல நிகழ்ச்சிகளை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம புனித தலங்களுக்கு செல்ல வேண்டும்னு ஆசைப்படுவோம். அந்த ஆசைகள் நிறைவேற வேண்டும்னா பகவான் மனது வைக்கணும். இந்த புரியில இருக்கக்கூடிய ஜெகநாதரை பாக்குறதுக்கும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுவும் இந்த ரத யாத்திரை பார்க்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க, வெளிநாட்டவர்கள் கூட வராங்க. அப்படி என்னதான் விசேஷம் இந்த கண்ணனுக்கு? அதுவும் இந்த கண்ணனை பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் பெருசு பெருசா, கையெல்லாம் குட்டி கையா அப்படிதான் இருக்கும். செல்லமா நான் கூட இந்த கண்ணனை முட்டை கண்ணன் தான் சொல்லுவேன். ஏன்னா கண்ணு பாருங்க, நீங்களே அவனை பார்க்கும்போது ஆச்சரியமா பாப்பீங்க. நம்ம புரியல இருக்கக்கூடிய கண்ணனை பத்தியை தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒடிசாவில் இருக்கக்கூடிய புரி பகுதியை இந்திரத்யும்னன் என்ற மன்னர் தான் ஆட்சி செய்யறாரு. ஒரு முறை அவர் வனத்துக்கு தன்னுடைய படைகளுடன் வேட்டையாட சென்றார். அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை சந்தித்து பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கும்போது நீலமாதவன் என்ற விக்கிரகம் அவர்களிடம் இருப்பதை பற்றி தெரிந்து கொண்டார். நீலமாதவர் கிட்ட என்ன வேண்டினாலுமே அது நிறைவேறும் என்பது அந்த மக்களுடைய நம்பிக்கை. ஏன் அப்படின்னா நீலமாதவருடைய விக்கிரகம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உடம்பின் ஒரு பகுதி என்றே அந்த மக்கள் நம்புகிறார்கள். பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம் முடிந்து வைகுண்டம் சென்ற போது அவருடைய உடலில் இருந்து இரண்டு பகுதிகள் பூமியில் விழுந்தன என்றும் அதில் ஒன்று வனப்பகுதியில் விழ அந்த உடல் பகுதியை நீலமாதவர் என்று சொல்லி பழங்குடி மக்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. பொதுவாக அந்த பழங்குடியின மக்கள் தம் இனத்தை சாராத வேற யாருக்குமே நீல மாதவரை வழிபட அனுமதிப்பது கிடையாது. இந்திரத்யும்ன மன்னன் கேட்டது அந்த மக்கள் கொடுக்கல. இருந்தாலும் நீலமாதவருக்கு நான் மாபெரும் கோயில் அமைப்பேன், எனக்கு அந்த நீலமாதவனை கொடுங்கன்னு மன்னர் சொல்லவே பழங்குடி மக்கள் அதை மறுக்க இயலாம மன்னரை அழைத்து கொண்டு நீலமாதவன் இருக்கும் இடத்துக்கு போறாங்க. ஆனா அங்கதான் ஆச்சரியம். ஏன் அப்படின்னா இவங்க அங்க போய் பார்க்கும்போது நீலமாதவனுடைய விக்கிரகம் மறைந்து போயிருக்கு. இதனால் மன்னரும் வருத்தம் அடைகிறாங்க. அன்றைய இரவே பகவான் மகாவிஷ்ணு இந்திரத்யும்ன மன்னன் கனவில் தோன்றுகின்றார். கவலைப்படாதே, நீ புரியில் கட்டும் கோயிலில் நான் குடிகொள்வேன் என்று சொல்லி பகவானும் மறைந்திருக்கின்றார். இதனால் மகிழ்ச்சி கொண்ட மன்னர் புரியில் மாபெரும் ஆலயம் ஒன்றை கட்டுகின்றார். ஆலயமும் மிக பிரம்மாண்டமாக தயாராகிவிட்டது. ஆனால் ஆலயத்தில் கொலுவிருக்க பகவானுடைய விக்கிரகம் இல்லையே என்று கவலை கொண்டார். எப்படிப்பட்ட திருமேனிகளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரியவில்லை. அதனால் இதற்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று பகவானே மன்னர் வேண்டிக் கொள்கின்றார். அன்றைய நாள் இரவிலும் பகவான் கனவில் தோன்றுகின்றார்.
இந்திரத்யும்னா, நாளை நீ கடற்கரைக்கு செல். அப்போது உன் அருகே ஒரு கட்டை மிதந்து வரும். அந்த கட்டையால் நீ மூலவர் திருமேனியை செய்து இங்கு பிரதிஷ்டை செய் என்று ஆணையிட்டார். அதே போன்று மறுநாள் கடற்கரைக்கு மன்னனும் செல்கின்றார். அங்கு மூன்று மரக்கட்டைகள் மிதந்து வர அதையே எடுத்துக்கொண்டார். இந்த மரக்கட்டையில் எப்படி சிலைகள் செய்வது? அதற்கு ஒரு சிற்பி வேண்டுமல்லவா? அவர் சிற்பி வேண்டும் என்று ஆலோசிக்கின்ற நேரமே அங்கு வயதான ஒரு சிற்பி வருகின்றார். இருபத்தெட்டு நாட்களிலேயே தான் பகவான் விஷ்ணுவின் திருமேனியை செய்து தருகின்றேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த சிற்ப வேலை நடக்கிற இருபத்தெட்டு நாட்களும் ஆலயத்துக்குள் தன்னை வைத்து பூட்டி விட வேண்டும். அப்படி பூட்டிய பிறகு இடையில கதவை திறந்து பார்க்கவே கூடாதுன்னு ஒரு கட்டளைய அந்த சிற்பியும் கொடுக்கிறாரு. மன்னர் வேறு வழி இல்லாதனால அதுக்கு ஒப்புக்கொள்றாரு. தினமும் மன்னர் திருப்பணி நடக்கக்கூடிய இடத்துக்கு வருவாரு. அறைக்கு உள்ளே சிற்பம் செதுக்கக்கூடிய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதனால வேலை நல்லபடியா நடக்குதுன்னு திரும்பி சென்றுடுவார். இதே போல இந்த மன்னருடைய மனைவியான குண்டிஜா தேவியுமே வந்து பாப்பாங்க. கருவுல இருக்கக்கூடிய குழந்தையோட அசைவை அம்மாவோ வயத்துல காது வச்சு கேட்பாங்க. அதே மாதிரி அப்பாவும் அந்த சப்தத்தை கேட்பாங்க. அதே மாதிரிதான் இந்திரத்யும்ன மன்னனும் குண்டிஜா தேவியும் அங்க நடக்கக்கூடிய வேலைய கதவுல காது வச்சு கேட்பாங்க. இப்படி திருப்பணி தொடங்கிய இருபத்தி ஏழாம் நாள் மன்னன் அங்கே வருகின்றார். இதுவரைக்கும் சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சுல்ல, ஆனா இப்ப ஆலயத்துக்குள்ள இருந்து எந்த ஒரு ஒலியுமே கேட்கல. இதனால சிற்பிக்கு என்ன ஆயிற்றோ, வேலை நடக்குதா இல்ல தடைப்பட்டதான்னு பயந்து மன்னர் கதவை திறக்க உத்தரவிட்டார். அப்படி கதவை திறந்து பார்க்கும்போது அங்கு வயதான சிற்பி இல்லை. முழுமையடையாத மூன்று சிற்பங்கள் மட்டும்தான் அங்கு இருந்தது. இந்திரத்யும்ன மன்னனுக்கு என்ன செய்வதென்று விளங்கவில்லை. சிலைகளும் முழுமை பெறவில்லை. எப்படி இந்த பணியை செய்து முடிப்பதென்று. அப்போது பகவான் மகாவிஷ்ணுவுடைய அசரீரி அங்கு கேட்கின்றது. இந்திரத்யும்னா, நானே அங்கு சிற்பியாக வந்தேன். நீ என் உத்தரவை மீறி கதவை திறந்து விட்டாய். அதனால் பணி தடைபட்டது. இருந்தாலும் பரவாயில்லை. இதே திருமேனியில் நாங்கள் என்றும் புரியில் அருள்பாலிப்போம். அங்கே கருப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகம்தான் நான் ஜெகநாதர். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடியது பலராமன். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது எங்கள் சகோதரியான சுபத்ரை. இந்த மூன்று விக்கிரகங்களை நீ பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வா என்று சொல்லி பகவானுடைய அசரீரியும் மறைந்தது. அன்று முதல் புரியில் ஜெகநாதர், பலபத்ரர், சுபத்ரை என்ற மூன்று முழுமையடையாத விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த ஆலயம்தான் இன்று ஒடிசாவின் புரி ஜெகநாதர் என்ற புகழ்பெற்ற ஆலயமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு மன்னர்கள் பலரும் தங்கம், வெள்ளி போன்ற செல்வங்களை தானமாக வழங்கினார்கள். அந்த நகைகள் எல்லாம் புரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறையில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றது. எல்லா வருஷமும் இந்த ரத யாத்திரை நடக்கும். ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பது நாட்களுக்கு ஜெகநாதர் தன்னுடைய அண்ணனான பலராமன் மற்றும் சகோதரி சுபத்ராவுடன் சேர்ந்து தாய்வழி அத்தை வீட்டிலுள்ள குண்டீச்சா பவனத்திற்கு செல்வார். அதுதான் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. ஒன்பது நாள் குண்டீச்சா பவனத்தில் தங்கியிருப்பார்கள். மகாலட்சுமி தேவி மட்டும் புரியில் இருப்பார்கள். மகாலட்சுமி தேவி கிட்ட சொல்லாமலே பகவான் புறப்பட்டுருவாரா. அதனால மகாலட்சுமி தேவி பகவான் மேல கோபம் கொண்டு சின்னதா பகவானுடைய தேரை சேதப்படுத்திட்டு செல்வாங்களா. அந்த கோபத்தை தீர்த்துக்கவே இது தேர் பயணிக்கும் போது முதலாவதாக பலராமருடைய தேர் செல்லும். அடுத்து சுபத்ரா தேவியின் தேர் வரும். சற்று பின்னால் தான் ஜெகநாதருடைய தேர் வரும். பகவானுடைய தேர் செல்லக்கூடிய இடத்தை தங்க தொடப்பத்தால அந்த ஊர் மன்னர் இன்றும் சுத்தம் செய்து வழி அனுப்புகின்றார். அதோடு இங்கு வழங்கப்படும் மகா பிரசாதம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கின்றது. பூரி ஜெகநாதர் கோயிலின் பெரிய சமையல் அறையை ரசோய் மெகா கிச்சன்னு சொல்றாங்க. அங்கு உணவு நீராவி மூலம் மட்டும்தான் சமைக்கிறாங்க. உலகிலே மிகப்பெரிய சமையல் அறையாவும் இந்த கோவிலுடைய சமையல் அறை தான் இருக்கு. இங்க சமைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு உணவும் மகாலட்சுமி தேவியுடைய மேற்பார்வையில தான் செய்யப்படுவதா உள்ளூர் வாசிகள் நம்புறாங்க. அதனாலதான் இந்த சமையல் அறையில தயாரிக்கப்படக்கூடிய உணவு வீணாவது இல்லை, பற்றாக்குறை ஏற்பட்டது இல்லைன்னு சொல்றாங்க. சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி பிரசாதம் சுவை பார்க்கப்படாது. ஆனா எப்போ சமைச்சாலுமே உணவோட சுவை ஒரே மாதிரியா இருக்கிறதா சொல்றாங்க. இப்படி சிறப்பான பிரசாதத்தை பகவானுக்கு படைக்கிறனால அதை மகா பிரசாதம்னு சொல்றாங்க. இந்த பெரிய மெகா கிச்சன்ல தினமுமே எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு உணவு சமைக்கிறாங்க. இங்குள்ள எல்லா உணவுகளுமே தினமும் புது புது மண்பானைகள்ல மட்டும்தான் சமைக்கிறாங்க. ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட மண்பானை அடுத்த முறை பயன்படுத்துறது கிடையாது. இது அங்குள்ள மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அதிகப்படியான உணவுகள் சமைப்பதால ஏழு பாத்திரங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டு சமைக்கப்படும். இதுல எல்லாமே உணவுகள் நீராவி மூலம் தான் சமைக்கப்படுது. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, முதல் பானையில இருக்கக்கூடிய உணவு தான் உடனே வேகுது. கோவில் வளாகத்திலே கங்கை மற்றும் யமுனைன்னு ரெண்டு கிணறுகள் இருக்கு. அந்த கிணத்துல இருக்கக்கூடிய நீரை மட்டும்தான் சமையலுக்கு பயன்படுத்துறாங்க. தினமும் ஐம்பது குவிண்டால் அரிசியும் இருபது குவிண்டால் பருப்பும் பதினைந்து குவிண்டால் காய்கறிகளும் சமைக்கப்படுகிறது. ஒரு குவிண்டால் அப்படின்னா நூறு கிலோ அரிசி. தினமும் ஐயாயிரம் கிலோ அரிசியை சமைக்கிறாங்க. இந்த மெகா கிச்சன்ல ஐநூறு சமையல்காரர்கள் இருக்கிறாங்க. முன்னூறு உதவியாளர்கள் இணைந்து உணவை சமைக்கிறாங்க. இந்த பிரசாதத்தை தயார் செய்த பிறகு பார்வதி தேவியின் வடிவமான விமலா தேவிக்கு தான் பிரசாதம் வைக்கிறாங்க. அதன் பிறகுதான் ஜெகநாதருக்கும் பலராமருக்கும் சுபத்ரா தேவிக்கும் வைக்கப்படுகின்றது. வாய்ப்பு கிடைச்ச பூரிக்கு போய் இந்த மகா பிரசாதத்தை ஒரு முறை சுவை பாருங்க. பகவானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும். இங்க பொக்கிஷ அறைகளும் பகவானுக்காக பாதுகாக்கப்படுகின்றது. ரத்னங்கள் பாதுகாக்கக்கூடிய அறைக்கும் இரண்டு பெயர் இருக்கின்றது. ரத்ன பண்டார், மற்றொன்று பிடார் பண்டார். வெளி பொக்கிஷ அறையாக இருக்கக்கூடிய பிடார் பண்டார் அறை ஆண்டுக்கு ஒரு முறை ரத யாத்திரை நடக்கும்போது மட்டும் திறக்கப்படும். அந்த அறையில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுனாபேக்ஷா என்கிற தங்க கவசத்தை ரத யாத்திரையின் போது சுவாமிக்கு அணிவிக்கிறாங்க. யாத்திரை முடிந்ததும் மீண்டும் பொக்கிஷ அறையில வச்சு மூடிடுவாங்க. உள் பொக்கிஷ அறை கடந்த முப்பத்தெட்டு ஆண்டுகளா திறக்கப்படாமல் இருக்கு. அதனுடைய சாவி தொலைந்து விட்டதாகவும் சொல்றாங்க. எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. கணக்கெடுப்பின்படி சுமார் நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோ தங்க நகைகளும் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ வெள்ளி பொருட்களும் உள்ளதா தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
ஜெகநாதபுரியில் இன்னும் யூகிக்க முடியாத பல மர்மங்களும் இருக்கின்றது. மர்மமான முடிச்சுகளை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.